வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது விலாங்கு மீன் பற்றிய கடலின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம். ஐரோப்பிய விலங்குகள் மீன்கள் அழிவின் விளிம்பில் உள்ள இனமாக விலாங்கு மீனை தெரிவிக்கிறார்கள். இயற்கையில் மிக அதிகமான ஒரு பயணத்திற்கு பின்னால் இருக்கும் மர்ம முடிச்சியை விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் விலாங்கு மீன்கள் ஐரோப்பிய நகரங்களில் இருந்து வட அட்லாண்டிக் பகுதியில் உள்ள சர்காசோ கடலுக்கு செல்கிறது. ஒரே ஒரு முறை இனப்பெருக்கம் செய்ய பயணம் செய்வதாக தெரிவிக்கிறார்கள். பிறகு அங்கு சென்று அவை இனப்பெருக்கம் முடிந்தவுடன் இறந்து விடுவதாக தெரிவிக்கிறார்கள். இவை இறுதியாக சென்றடையும் இடம் குறித்து சில சந்தேகங்கள் நமக்கு ஆளும். விலாங்கு மீனுடன் செயற்கைக்கோள் உதவியுடன் தடமாறியும் டோக்குகளை பொருத்துவதன் மூலம் அவை செல்லும் பாதையின் இறுதி இலக்கை ஆராய்ச்சியாளர்கள் கண்டிருக்கிறார்கள். இந்த தகவலை அறிந்துவிட்டால் இந்த இனத்தை பாதுகாக்க முடியும் என்று தெரிவிக்கிறார்கள். அந்த விலாங்கு மீன் மேலும் ஐரோப்பிய விலாங்கு மீன் அவற்றின் முட்டையிடும் பகுதிகளை அடைவதற்கான முதல் நேரடி ஆதாரம் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இன்று ஆராய்ச்சியாளர்கள் தலைமையில் தாங்கி சுற்றுச்சூழல் அமைப்பை ஐரோப்பியாவில் விலாங்கு மீன் அதன் வாழ்க்கை முழுவதும் பல ஆபத்துக்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கிறார்கள். காலநிலை மாற்றம், மாசுபாடு, வேட்டையாடுதல் என்று அணைகள், சிற்றணைகள் போன்ற நீர் பாதைகளில் உள்ள தடைகள் ஆகியவற்றால் இந்த மீன் இனம் எதிர்கொள்ள வேண்டிய தடைகளாக இருக்கிறது. இருபது ஆண்டுகளாக எஸ்லக்ஸில் உள்ள பிளாக் வாட்டர் நதியில் விலாங்கு மீன்களை கண்காணித்து வருகிறார்கள். சுற்றுச்சூழல் அமைப்பில் விலாங்கு மீன் நிபுணர்கள் கடந்த இருபது வருடத்தில் இந்த மீன் இனம் கடுமையாக வீழ்ச்சி அடைந்து வருவதாக கூறுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இங்கு விலா மீன்களை பிடிக்கிறோம் என்றும் முந்தைய எண்ணிக்கையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவ்வப்பொழுது குறைவாக காணப்படுவதாகவும், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். சிறிய மெல்லிய கண்ணாடி போன்ற விலாங்கு மீன் மீன் சர்க்காசோ கடலில் இருந்து இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் வரை அட்லாண்டிக் முழுவதும் நகர்ந்து வருகிறது. ஐரோப்பியாவில் கடற்கரையை சுற்றி வரக்கூடியதாக இருக்கிறது. அவை நன்னீரில் உள்ள சூழலை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆறுகளில் அடையக்கூடியதாக இருக்கிறது. அவை நீந்த தயாராக ஒரு முறை இன இனப்பெருக்கம் செய்து இறக்கும் வரை அம்மீன்கள் ஒரு மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது வரை கடல் முழுவதும் அவை கடினமாக கடந்து வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. முந்தைய ஆய்வுகள் விலாங்கு மீனின் கண்காணித்து வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதனை தொடர்ந்து பின்தொடர்ந்து செல்ல முடியவில்லை என்றும் தெரிவிக்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்கள் இப்பொழுது விலாங்கு மீன்களை கண்டறிந்து அவை எப்படி வீழ்ச்சி அடைகின்றன, அதன் இனப்பெருக்கம் எப்படி குறைகிறது என்பதை பற்றி கண்காணித்து வருகிறார்கள். விலாங்கு மீன்களின் வாழ்க்கை சுழற்சியில் நீண்ட காலமாக விஞ்ஞானிகள் குழப்பமடைந்து வருகிறார்கள். கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாண்டில் கூறுகையில், விலாங்கு மீன்கள் எங்கிருந்து வந்தன என்ற கேள்விக்கு யோசித்து அவை சேற்றில் இருந்து தன்னிச்சையாக தோன்றியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு அட்லாண்டிக் கடற்கரையில் இவை உருவாகி இருக்கலாம் என்றும் தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதுவரை இதற்கு ஆதாரம் எதுவும் இல்லை என்றும் இதற்கு விடையும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் விலாங்கு மீனை பற்றி தெரிந்து கொண்டோம். விலாங்கு மீன் என்பது அந்த இனமே குறைந்து வருகிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.